பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் அன்புமணி இடையில் அதிகார மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் பாமகவின் தலைவர் அன்புமணி என குறிப்பிட்டும் சமீபத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியிருந்தது. ஆனால் போலி ஆவணம் கொடுத்து பாமகவை அபகரித்து விட்டதாக அன்புமணிக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ராமதாஸ் தரப்பு வழக்கு தொடர்ந்துள்ளது. இதன் விசாரணையில் தமிழகத்தில் தேர்தல் நடந்தால் பாமகவில் யார் அங்கீகரிக்கும் வேட்பாளரை தேர்தல் ஆணையம் ஏற்கும் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் தரப்பில் பதிலளிக்கப்பட்டது. அதில் எங்களிடம் உள்ள ஆவணங்கள் அடிப்படையில் அன்புமணியை தலைவராக ஏற்றோம். இதில் பிரச்சனை இருக்கிறது என்றால் அவர்கள் உரிமையியல் நீதிமன்றத்தை நாடலாம். பாமகவில் தலைமை பிரச்சனை நீடித்து வருகிறது. ராமதாஸ் அன்புமணி இடையில் பிரச்சனை தொடர்ந்தால் படிவம் ஏ, பி ஆகிய இரண்டிலும் இருதரப்பும் கையெழுத்து போடுவதை ஏற்க இயலாது. எனவே ராமதாஸ் தரப்பிற்கோ அன்புமணி தரப்பிற்கோ மாம்பழம் சின்னத்தை ஒதுக்க முடியாது. கட்சியினர் இடையே நிலவும் பிரச்சனையில் தேர்தல் ஆணையத்தை யாரும் குறை சொல்ல முடியாது. பாமகவின் மாம்பழம் சின்னம் முடக்கி வைக்கப்படும். எனவே வர இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரண்டு அணிகளாக பிரிந்து நிற்கும் பாமகவிற்கும் புதிய சின்னம் ஒதுக்குவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. இது வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் என்று ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். அதே சமயம் சின்னத்தை வைத்து வெற்றி பெறும் நிலை தற்போது இல்லை. இதற்கான முக்கியத்துவம் குறைந்துவிட்டது. யார் தலைவர், யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என மக்கள் தெளிவாக முடிவு செய்வார்கள் என்றும் கூறுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.